நடிகர் பிருத்திவிராஜ் சுகுமாரன் நடிப்பில் இயக்குனர் பிளஸி இயக்கத்தில் வெளியான படம் தாங்க ஆடு ஜீவிதம். இந்த படம் கடந்த மார்ச் மாதம் இருபத்தெட்டாம் தேதி உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படத்தில் கதாநாயகியா அமலா பால் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் உண்மை சம்பவத்தை மையப்படுத்தி மலையாளத்தில் எழுதப்பட்ட ஆடு ஜீவிதம் என்ற நாவலை தழுவி எடுக்கப்பட்ட படங்க. இந்த படம் மலையாளத்தில் தி கோட் லைஃப் என்ற பெயரில் வெளியாகியிருக்கு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்குங்க. ஆடு ஜீவிதம் திரைப்படத்துக்கு ஆஸ்கார் வென்ற இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் அவர்கள் இசையமைச்சிருக்காருங்க. இந்த படம் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுல அதிகமாக விற்பனையான மலையாள நாவலான பென்யாமின் எழுதிய ஆடு ஜீவிதத்தோட தழுவலுங்க. இது கேரளாவை சேர்ந்த நஜீப் என்பவரோட நிஜ வாழ்க்கை கதையை அடிப்படையாக கொண்டு இந்த படம் உருவாக்கப்பட்டிருக்கு. கொரோனா கால இடையூறு என பல இடையூறுகளுக்கு மத்தியில இந்த படம் எடுக்கப்பட்டிருக்குங்க. கிட்டத்தட்ட ரூபாய் சுமார் எண்பத்தி ரெண்டு கோடி பட்ஜெட்ல எடுக்கப்பட்டு இருந்த இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்று ரூபாய் நூத்தி ஐம்பது கோடிகளுக்கு மேல வசூலும் செஞ்சிருக்கு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கு நல்ல ஆதரவும் இருந்திருக்குங்க. தமிழ்ல இந்த படத்தை பார்த்த பலருக்கு கொஞ்சம் மரியான் சாயல் இருப்பதாக கூறியிருந்தாலும் இரண்டு படங்களின் கதைக்களமும் வேறா இருக்கு. இதனால படம் ரசிகர்களுக்கு பிடித்து போகவே படம் குறித்து சமூக வலைத்தளத்துல பல சுவாரஸ்யமான தகவல்கள் பகிர தொடங்கியிருக்காங்க. தற்போது இந்த படம் ஓடிடிலையும் தமிழ்ல வெளியாகியிருக்குங்க.